10 நிமிஷத்துல நெஞ்சு சளி, மார்பு சளி கரைஞ்சு வெளியேற இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. சளி பிரச்சனை ஒரு வருஷமா இருக்கு, 2 வருஷமா இருக்கு, என்னால மூச்சே விட முடியல, சளி வந்து எனக்கு கட்டி கட்டியா வருது, மஞ்ச மஞ்சளா வருதுன்னு சொல்றவங்க இந்த செய்முறையை ஒரு தடவை மட்டும் பயன்படுத்துங்க. 10 நிமிஷத்துல உங்களுக்கு நெஞ்சு சளி, மார்பு சளி கரைஞ்சு உங்களுக்கு வாய் வழியா வெளியேறும். செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. பட்டை ஒன்னு எடுத்துக்கங்க, கிராம்பு ஒன்னு எடுத்துக்கங்க, ஏலக்காய் ஒன்னு எடுத்துக்கங்க, மிளகு 10 மிளகு நல்லா இடிச்சு எடுத்துக்கங்க, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் எடுத்துக்கங்க, இஞ்சி 10 கிராம் தோல் நீக்கிறது எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அந்த 1/2 லிட்டர் தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ml ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு மிதமான சூட்ல எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. வெல்லம் ஒரு துண்டு போட்டுக்குங்க. வெல்லம் இல்லாதவங்க பனங்கற்கண்டு போட்டுக்குங்க. காலையில வெறும் வயிற்றுல டீ போல குடிங்க. நெஞ்சு சளி உங்களுக்கு கரைஞ்சிரும்.